தோட்டக்காரரின் பாடம். கிராமத்தில் மெர்லின் என்ற தோட்டக்காரர் வசித்து வந்தாள். அவள் மரங்களை நடுவதை விரும்பினாள். ஒரு நாள் அவரது மகன் ரூபன், அம்மா, ஏன் எப்போதும் குச்சிகளை மரங்களுக்கு அருகில் கட்டுகிறீர்கள் என்று கேட்டார். மெர்லின் சிரித்துக்கொண்டே, ஒரு மரம் இளமையாக இருக்கும்போது அது எளிதில் தவறான வழியில் வளைந்துவிடும். குச்சி அதை நேராக வளர உதவுகிறது. அது சிறியதாக இருக்கும்போது நேராக வளர கற்றுக்கொண்டால் அது பெரியதாக இருந்தாலும் அப்படியே இருக்கும். பல ஆண்டுகளுக்கு பிறகு ரூபன் ஒரு கனிவான மற்றும் நேர்மையான மனிதராக வளர்ந்தார். தனது தாய் எப்போதும் ஜெபிக்கவும் உண்மையாக பேசவும் மற்றவர்களுக்கு உதவவும் கற்றுக் கொடுத்ததை அவர் நினைவு கூர்ந்தார். அந்த பாடங்கள் வலுவாகவும் நேராகவும் வளர்ந்த இளம் மரங்களைப் போலவே அவனுடன் இருந்தன. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீதிமொழிகள் 22:6.